ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் முன்னணி நடிகையாக வலம் வந்த நடிகைகளை ஒருவராக குஷ்புவை சொல்லலாம். இவருக்கு வந்து ரசிகர்கள் கோயிலும் கட்டியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ரசிகர்களை மனதில் இடம் பிடிச்ச நடிகை தான் குஷ்பு. கடந்த சில வருடங்களாக நடிகை குஷ்பு தனது உடல் எடையை குறைக்கிறதுல வந்து அதிக கவனம் செலுத்தி வந்திருந்தார். தற்போது தனது உடல் எடையை குறைச்சு மிக சிலிமாகவும் மாறியிருக்கிறார். சிலிமான பின்னர் அவர் வெளியிட்டு வந்த புகைப்படங்கள் எல்லாமே இணையதளத்திலும் சரி ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக பர பகிரப்பட்டது. இந்த நிலையில நீங்கள் எவ்வாறு உடல் எடையை குறைத்தீர்கள், அதன் ரகசியத்தை கூறுங்கள் என்று ரசிகர்கள் சிலர் நடிகை குஷ்புடன் கேட்டிருந்தார்கள். இதற்கு பதிலளித்த குஷ்பு, இந்த பயணம் மிகவும் அற்புதமாக இருந்தது. சில நேரங்களில் சோதனையாகவும் சோர்வாகவும் இருந்தது. ஆனால் நான் கற்றுக்கொண்டது என்னவென்றால் பொறுமை மற்றும் விடாமுயற்சி மனப்பான்மையை கைவிடாதீர்கள். ஒரு குறிக்கோளுடன் நடந்து செல்லுங்கள். உங்கள் இலக்கை நோக்கி கவனம் செலுத்துங்கள். வெற்றி கண்டிப்பாக உங்களை தேடி வரும் என நடிகை குஷ்பு பதிவிட்டுள்ளார். உடல் எடை குறைத்தது குறித்து நடிகை குஷ்பு வெளியிட்ட இந்த கருத்து ரசிகர்கள் மத்தியில் படு வைரல் ஆகிட்டு வருது.